Tamil voice வழங்கும் palasarakku, palasarakku, பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் ஆண்கள் பெண்களை கட்டிப்பிடிக்கும் விதங்களும் அதன் அர்த்தங்களும். என்னதான் காதலித்தாலும் அன்பு காட்டினாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் ஆண்கள் வேறு பெண்களை சைட்டடிக்க சென்று விடுவார்கள் என ஆண்கள் மீது பெண்களுக்கு பொதுவான கருத்து ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த நேரங்களில் ஆண்களின் ஒரு அரவணைப்பு போதும் பெண்களை சமாதானம் செய்வதற்கு. கட்டிப்பிடிப்பது என்பது உணர்ச்சியை கட்டுப்படுத்தும் ஒரு வைத்தியம் என்று கூட கூறலாம். மிகவும் மகிழ்ச்சியான துக்கமான தருணங்களின் போது யாராக இருப்பினும் கட்டியணைத்துக் கொள்வது மனிதர்கள் மத்தியில் இயல்புதான். உறவு காதல் என வரும்போது கட்டியணைப்பதில் பல விதம் உள்ளன. ஒவ்வொரு மாதிரி கட்டியணைப்பதற்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது. காதல் உணர்வு பெருக்கெடுக்கும் போது ஆண்கள் விதவிதமாக கட்டிப்பிடிப்பது உண்டாம். ஒரு கையில் தோளில் சாய்ந்து கொள்வது போல கட்டிப்பிடிப்பது, ஒருவர் சார்ந்து உணர்ச்சி பூர்வமாக இருக்கும் நிலை அல்லது வெறுமென கட்டிப்பிடிப்பது போன்றதாகும். மனதில் நிறைந்த மகிழ்ச்சியை உங்களிடம்தான் முழுமையாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என காத்திருந்து அணைக்கும் போது ஆண்கள் இவ்வாறு வேகமாக கட்டியணைப்பது உண்டு. உங்களை நீண்ட நாள் பிரிந்திருந்து அல்லது அதிக அளவு மிஸ் செய்தது போன்ற உணர்ச்சி அதிகரித்திருந்தால் தூக்கி பிடித்து கட்டிப்பிடிப்பார்கள். காதல் சார்ந்து உணர்ச்சி வசப்பட்ட தருணத்தில் இருக்கும் போது ஆண்கள் கண்களை பார்த்தவாறு கட்டிப்பிடிப்பது உண்டு. வெட்கம் அல்லது நாணம் எட்டி பார்க்கும் போது ஆண்கள் தலைகள் ஒட்டியிருப்பது போன்று கட்டி அணைப்பார்கள். ஆண்களுக்கு பிடித்த விஷயத்தை துணை செய்யும் போது இறுக்கமாக கட்டி தழுவி உடலோடு உடல் பிணைத்தது போல கட்டியணைப்பார்கள். இது மிகுதியான ரொமான்டிக் சூழலிலும் ஏற்படலாம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஆண்கள் பெண்களை கட்டிப்பிடிக்கும் விதங்களும் அதன் அர்த்தங்களும். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.